வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி உளுந்து இரண்டும் சேர்த்து ஒரு அருமையான புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்னவங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க கூட இதை வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். உளுந்து சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு ப்ரோட்டீன் சத்தும் கிடைக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கவுனி அரிசி ulunthu puttu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். நிழல்லே காய விட்டு எடுத்திருக்கேன், வெயிலெல்லாம் வைக்கலை. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். வெயிலில் வந்து வைக்க வேணாம், நிழல்லே வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சோம்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நிழல் காய்ச்சலாகவே நல்லா கழுவிட்டு காய விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடியவும் ஒரு துணியில் போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அரிசியை வறுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வழுவழுப்புத்தன்மை வந்து போகும். அதனால் நல்லா வறுக்கணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் போல் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூளை வச்சுருக்கறனால இதில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து முழுசாக இருந்துச்சுன்னா வறுத்துக்கோங்க. விரல் நீள சைஸுக்கு சுக்கு வந்து நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டு வறுத்துட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 2 ஏலக்காயும் லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்தது. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதாவது ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் திரி திரியாக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ரொம்பவும் நைஸாக இல்லை, ஆனால் அதே சமயம் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து களியும் செய்யலாம், அதே சமயம் கஞ்சியும் செய்யலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கலந்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சொன்னாப்புல கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம புட்டு மாவு எப்படி பிசறுவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம்.
இப்போ நான் எடுத்திருக்க அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப தேவைப்படாது. மிஞ்சி போனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். இந்த மாவில் வந்து அந்த ஈரத்தன்மை எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிடிச்சா நமக்கு கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதிரணும். இப்போ வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வருது. உதுத்து விட்டோம்னா அதே சமயம் நல்லா உதிர்ந்துடணும். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம் அதை. இப்போ பாருங்கள், ஒரு இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் புட்டு வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டில் வந்து ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன். துணி போட்டு அதை வந்து அப்படியே மூடிடலாம். ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டை உருண்டையாக வந்துடும். அதனால் அப்படியே நல்லா கவர் பண்ணி விட்ருங்க. ஈரம் படாத அளவுக்கு கவர் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், புட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புட்டோட வாசனை வரும். அது இல்லாமல் இந்த பொடியை வந்து இப்படி கையில் லேசாக உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே நூல் மாதிரி உருண்டு வரும். அது சூடாக இருக்குது. இப்படி நல்லா இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா பாருங்க, நூல் மாதிரி இந்த மாதிரி உருண்டு வரணும். வந்துருச்சுன்னா உங்களுக்கு புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி வரலை, உருட்டை வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும்னு அர்த்தம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே எல்லாமே வறுத்துட்டோம், அதனால சீக்கிரமாகவே வெந்துடும். இது வந்து நீங்கள் சின்ன பசங்களாக இருந்துச்சுன்னா இனிப்பு போட்டு கொடுக்கலாம். இல்லை டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா இதை வந்து அப்படியே தாளித்து சாப்பிட்லாம். இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே துருவுன தேங்காய் அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் நாட்டு சர்க்கரை மிக்சியில் வந்து துருவிட்டு, அதாவது போட்டு நர நரன்னு அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து முழுசு முழுசாக தெரியாது, நல்லா அப்படியே அரைஞ்சிரும். புட்டோட வந்து நல்லா மிக்சிங் ஆயிரும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது சுத்தமான ஆர்கானிக் சர்க்கரைங்கிறதுனால நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இல்லைன்னா நீங்கள் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான கவுனி அரிசி உளுந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். பெண் பிள்ளைகளுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இனிப்பு சாப்பிட பிடிக்காதவங்க இதை வந்து கடுகு, உளுந்து, வரமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த செஞ்சு வச்சுருக்க புட்டையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு தாளித்த புட்டு ரெடி ஆயிரும். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கேப்ப புட்டு மாதிரியே இருக்குது. இது வந்து கவுனி அரிசி அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் தெரியும். உளுந்தும் சேர்த்துருக்கோம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு புட்டு ரெசிபி.
இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி புட்டு செஞ்சுக்கலாம். காலையில் எப்பயும் போல் வெறும் இட்லி தோசை செய்யாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாள் இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைம் பிள்ளைங்க வரும்போதும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.